குவைத்தில் வேலைக்கு சென்று சிக்கிய கணவரை உயிருடன் மீட்டுத் தரக்கோரி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரிடம் மனைவி மனு அளித்துள்ளார். மாதவச்சேரியைச் சேர்ந்த கருணாநிதி என்பவர் பரமக்குடியில் டிராவல்ஸ் நடத்தி வரும் ராமச்சந்திரன் என்பவர் மூலம் சுமார் 1,40,000 ரூபாய் பணம் கட்டி குவைத்திற்கு வேலைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் தினமும் 16 மணி நேரம் வேலை செய்ய கட்டாயப்படுத்துவதாக வேதனையுடன் அவர் வீடியோ வெளியிட்டுள்ள நிலையில் அவரை மீட்க கோரி மனைவி மனு அளித்துள்ளார்.
2 நாளாக குவைத்தில் வந்து ரொம்ப பிரச்சனையாக குவைத்தில் வந்து மாட்டிட்டு முழிக்கிறேங்க ஐயா. இந்த மாதிரி ட்ராவல்ஸில் சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. 8 மணி நேரம் வேலை, 1 மணி நேரம் பிரேக்கு, 9 மணி நேரம் சொல்லி 150 நேரம் சம்பளம் சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க ஐயா. இந்த மாதிரி பரமக்குடி ராமச்சந்திரன் ஒருத்தர் இங்கே வந்தால் வேலை அதிகமாக கொடுக்குறாங்க. 18 மணி நேரம் 15 மணி நேரம் வேலை பார்க்குறதா இருக்குது. ஒழுங்காக சாப்பிட முடியல, தூங்க முடியல. எங்கள் கூட வந்த 3 டிரைவரு, நானும் ஒரு ஆள், 3 பேர், 2 பேர் ஊருக்கு போயிட்டாங்க, உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்ட்டு. நான் மட்டும் இங்கே மாட்டிட்டு முழிக்கிறேங்க ஐயா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.